தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 5 உயிர் நிலையாமை பாடல் 189. மத்தளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துள்ளே வாழும் அரசரும் அஞ்சுள்ள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன் மத்தளி மண்ணாகி மயங்கியவாறே. விளக்கம்: மண்ணினால் கட்டப்பட்ட கோட்டை ஒன்று இருக்கின்றது. அந்த கோட்டையிலிருந்து இரண்டு வித தாளங்களின் சப்தங்கள் எப்போதும் கேட்கின்றது. அந்த கோட்டையினுள் 5 சிற்றரசர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் அவர்களின் தலைவனான பேரரசன் ஒருவனும் அந்த கோட்டைக்குள் இருக்கின்றான். இருக்கும் காலம் முடியும் போது அந்த பேரரசன் வெளியே சென்றுவிட அவனுடனே 5 சிற்றரசர்களும் சென்றுவிட்டனர். அவர்கள் சென்றபின் அந்த கோட்டை மீண்டும் மண்ணோடு மண்ணாகி அழிந்து போய்விட்டது. இதில் கோட்டை என்பது உயிரின் உடல், தாளங்கள் என்பது உயிர் உள்ளிழுக்கும் மூச்சும் வெளிவிடும் மூச்சுக்காற்றும். இந்த இரண்டும் சேர்ந்துதான் அவர்களின் வாழ்நாட்களை கணக்கிடுகின்றன. 5 சிற்றரசர்கள் ஆவது உடலில் இருக்கும் கண், காது, மூக்கு, வாய், தோல் ஆகிய 5 புலன்கள் ஆகும். பேரரசன் என்பவர் இறைவன். எப்போது உயிர்கள் இழுத்துவிடும் மூச்சுக்காற்றுகளின் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கை முடிகின்றதோ அப்போது அவர்களின் உடலில் இருந்து உயிர் பிரிந்து உடல் அழிந்து மண்ணோடு மண்ணாகிவிடும். திருச்சிற்றம்பலம்.